வணக்கம் அக்கா. நம்ம சேனல் பார்க்குற எல்லா வியூவர்ஸுக்கும் மாலை வணக்கம். இப்போ நம்ம என்ன பண்றோம்னா, வர இருபத்தி ஏழாம் தேதி அமாவாசை, மலையனூர்ல சித்திரக்கொள்ளை. அதை முன்னிட்டு பூஜைக்காக சில பொருட்கள்லாம் இங்க ரெடி பண்ணிட்டு இருக்கோம். அதை தான் இந்த லாக்ல நீங்க பார்க்க போறீங்க. பார்க்கலாமா? அப்படியே வீடியோ ம் சரி.
ம்.
இப்போ நம்ம கருக வளையல் கோத்துட்டு இருக்கோம், சரிங்களா? இது வந்து நூத்தி எட்டு நரம்பு கணக்குல நூத்தி எட்டு வச்சு நூல் வச்சு அதுல வந்து இந்த கருக வளையல் குழந்தைங்களுக்கெல்லாம் போட்டு வச்சிருப்பாங்கல்ல, பிறந்த குழந்தைங்களுக்கெல்லாம் போடுவாங்கல்ல, அதுதான் இந்த வளையல். அங்காளம்மா கழுத்துல போட்டுட்டு இருப்பாங்க. சில பேர் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், பார்க்காதவங்க தெரிஞ்சுக்கோங்க. இது எல்லாம் வந்து சித்தாங்கு செய்யறதுக்காக அம்மா வந்து கொரவக்காரி கோடம் போட்டு வேடம் போட்டு கொள்ளை எடுத்தாங்களாம். அதுக்காக சித்தாங்கு செய்யறதுக்காக இதை ரெடி பண்ணிட்டு இருக்கோம். மயில் தோகை, அதுக்கப்புறம் அலங்காரம் முடிச்சு அம்மா வந்து கொள்ளை எடுப்பாங்க. ஒன்னொன்னா நம்ம மலையனூர் கிளம்புவோம். எல்லாவற்றையும் ஒன்னொன்னா ஒன்னொன்னா நம்ம லாங்ல லாக்ல நான் பதிவிடுறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்கிற அந்த பெல் பட்டனை அழுத்திடுங்க, லைக் போட்டுடுங்க. சரிங்களா மக்கா?
இப்பதானே ஒரு புடவை எடுத்தான்.
ஆ ஆ புது
சும்மா சும்மா
இது சொல்லு
புடவை இருந்தா ஓகே. இதை வந்து அழகா வரிசையா வரிசையா வந்து இதை கோத்துக்கணும்.
கிராண்டாவெல்லாம் இல்லை, சிம்பிளாக தான்.
இப்போ நம்ம கோத்தது வந்து அப்படியே கசாமசான் கசாமசான் இருக்கும். அதை வந்து அழகா வரிசையா அலைன் பண்ணி வச்சுக்கணும். அப்போதான் வந்து கழுத்துல போட்டாலும் பார்க்கறதுக்கு நீட்டா அழகா இருக்கும். இதெல்லாம் வந்து மலையனூர்ல முக்கியமான வேண்டுதல். அவங்க அவங்களுடைய குறைகளை ஆத்தா தீர்த்து வச்சாங்கன்னா சித்தாடை கட்டுறேன்னு வேண்டிக்கிட்டு மக்களுடைய தி குறைகளை தீர்த்து வைக்கிற அங்காளிக்கு அவங்களால முடிஞ்சதை அவங்க அவங்களோட வேண்டுதலை மக்கள் நிறைவேற்றி வைக்கிறாங்க.
அதை நீட்டா புடிமா அப்படியே, அப்பதான்மா வரிசையா வரும். கொஞ்சம் நீட்டா புடி. நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினோரு வருஷமா பண்ணிட்டு இருக்கேன். இப்போ என்னுடைய தோழி வந்து இத்தனை நாள் வந்து அலங்காரம் இல்லாம பண்ணாங்க. இப்போ அம்மாவுக்கு அலங்காரம் பண்ணி பண்ண போறாங்க. அதனால என்னோட தோழிக்காக தான் இப்போ இதெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். நான் லாஸ்டா என்னோட இதெல்லாம் காட்டுறேன் உங்களுக்கு. அந்த அந்த தோழி தான் காட்டல, பயப்படாத.
தோழிக்கு வெக்கம் கொஞ்சம் ஜாஸ்தி. தோழிக்கு வெக்கம் கொஞ்சம் ஜாஸ்தி.
ஆமா, என் தோழிக்கு வெக்கம் வருது, வெக்க வெக்கமா வருதான். அதனால அவங்கள யூடியூப்ல காட்ட வேணாம்னு சொல்லிட்டாங்க. ஏய் நீட்டா புடி, டைட்டா புடி.
சரி
ஆ இல்ல
ஓடுதா? அதான் வாங்க. இந்தா இது இது ப்ரௌன் கலர் எதை வைக்க?
இந்த இந்த கவர் தான் அது. நான் நீட்டாக தான் கொடுத்துருக்கேன்.
காட்டு. ஒரு வேலை இனிதே நிறைவேறியது. இப்ப அடுத்த வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம், அதை பார்க்கலாம். விட்டு விட்டு ஆண்டிக்கு பெரிய. இப்போ அடுத்தது வந்து நம்ம சித்தாங்கு செய்ய போறோம். என்ன செய்ய போறோம்? சித்தாங்கு செய்ய போறோம். சரிங்களா? சித்தாங்குன்றது வந்து அவங்கவுங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி நிறைய விதவிதமா செய்வாங்க. நம்ம ஏதோ ஏழை மக்கள் அம்மா மேல இருக்கிற பிரியத்தினால இதெல்லாம் செய்கிறோம். நம்மளால முடிஞ்சது அம்மாக்கு அலங்காரம் பண்ணி பார்க்கறதுக்கு நான் சிம்பிளா சித்தாங்கு எப்படி செய்யறது அப்படின்றது தான் இப்போ நம்ம பார்க்கலாம். சித்தாங்கு செய்யறதுக்கு நிறைய இந்த மாதிரி துணிங்கள்லாம் தேவைப்படும். கலர் கலராக துணி தேவைப்படும். அம்மா வந்து கொரத்தி வேடமிட்டு அந்த பித்து பிடித்து கொரத்தி வேடமிட்டு மலையனூர்ல திரிஞ்சாங்க அப்படின்ற ஒரு ஐதீகம் இருக்கு.
Hour later, two hours later, three hours later.
என்ன சுபம்மா, வேலையெல்லாம் முடிஞ்சிச்சா?
ஆ முடிஞ்சிருச்சுமா, ஃபுல் ஃபினிஷ் முடிஞ்சிருச்சு. இருங்க காட்டுறேன்.
பார்த்தாலே தெரியுது வேலை முடிஞ்சிச்சுன்னு.
சிம்பிளா சித்தாடை செய்யணும்னா இப்படிதான் செய்யணும். ஃபுல் ஃபினிஷ் சித்தாடை. நல்லா இருக்கா என்னுடைய சித்தாடை? இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். வணக்கம்.